ஒன்றாம் தேதியிலேருந்து கூலி உயர்வு கேட்டு போராட்டம் பண்ணுறாங்க. ஒரு மூணு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி வந்து தொழிலாளர் முதலாளிகள் வந்து இன்றைக்கி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க. வந்தோம். ஏற்கனவே டி சுப்புலாபுரத்தில் ஒரு பதினஞ்சு சதவீத ப பத்தொம்பது சதவீத கூலி உயர்வு கொடுத்து பேச்சுவார்த்தை முடித்து அங்கே பணிக்கு தொழிலாளர்கள்லாம் போயிருக்காங்க. அந்த கருத்தை முன் வச்சு பேசின தொழில் முதலாளிகிட்ட அவங்கள நான் எல்லா முதலாளிகளும் இன்றைக்கி லீவில் இருக்காங்க, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, பேசி நல்ல ஒரு முடிவை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இந்த தொழிலாளிகள் வந்து உங்களை நம்பி தான் இருக்காங்க, மாற்று வேலை உங்களுக்கு தெரியாது, நெசவாளர் நெசவு தொழிலை மட்டுமே நம்பியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற அதை வச்சு நீங்களும் ஒரு இருபது சதவீத போனஸ் இது கூலி உயர்வு குடிக்கும் இது உதவுமாறு கேட்டிருக்கோம். அவங்களும் கன்சிடர் பண்ணுறோம்னு இருக்காங்க. நல்லபடியாக முடியும்னு நம்புகிறோம். நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
திருவாரூர் தொகுதிக்கு வந்து அதிமுக மட்டும் என்ன வேட்பாளர் அறிவிக்கணும்? ஆமாம்,
அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும், எங்ககிட்ட கேட்குறீங்க.
இல்லை,
AMMK அறிவிச்சிட்டான் ஃபஸ்ட்டு, அடுத்து திமுக அறிவிச்சிச்சு, சீமான் கூட அறிவிச்சிட்டாரு. இது அதிமுக அறிவிக்காத நோக்கம் என்னன்னா, நாளைக்கு வந்து தேர்தல் வந்து நடக்காதுன்னு சொல்ல போகிறாங்க, அதனால் ஏன் அறிவிக்கணும்னு சொல்லி அறிவிக்காமல் இருக்காங்க.
முதல்ல ஏற்கனவே வந்து இரு இருபது தொகுதி வரைக்கும் தமிழகத்தில் காலியாக இருக்கிறப்ப இந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் தேர்தல் அறிவிச்சதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை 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 லீகலாக பார்த்தோமாக்கு இந்த பதினெட்டு தொகுதிகளுக்கு மேல்முறையீட்டுக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அப்படி இருக்கும்போது லீகலாக எலெக்ஷன் கமிஷன் அங்கே எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ண முடியாது. திருப்பரங்குன்றத்தில் அந்த சரவணன் டிஎம்கே கேண்டிடேட் சரவணன் தொடுத்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வில் இருக்குது. அங்கேயே வந்து லீகலாக எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் நடத்த முடியாது. அதை ரெண்டையும் விட்டுட்டு திருவாரூர் மட்டும் பிப்ரவரி ஏழுக்குள்ளே தேர்தல் நடத்தணுன்ற ஒரு ஹைகோர்ட்டுக்கு ஏற்கனவே அவங்க சொன்ன வாக்குறுதியின் அடிப்படையில் இந்த தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கு. இந்த அறிவிப்பை வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷனை நான் பாராட்டுறேன், துணிஞ்சு விட்டதுக்கு. பாராட்டினா கூட அன்னைக்கு என்னமோ எல்லா கட்சியும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேட்பாளர் அறிவிப்பேன் ஆச்சா போச்சான்னு பேசினவங்க அடுத்த நாள் வந்து ஹைகோர்ட்டுக்கும் உயர் உச்சநீதிமன்றத்துக்கும் ஆளுகளை போட்டு வழக்கு தொடுக்கிறத பார்த்தா பயம் வந்துருச்சு எல்லா கட்சிக்குமே. இது நல்லதில்லை. தேர்தலை முறையாக நடத்துங்க, நிவாரணப் பொருட்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தடையில்லாமல் கொடுங்க. ஒரு எம்எல்ஏ இருந்தால் தான் இன்னும் தொகுதி மக்களுக்கு வேண்டிய நன்மைகள் செய்ய முடியும்ன்றது எங்களுடைய கோரிக்கை.
AMMK வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு திருவாரூர்?
பிரகாசமாக இருக்குது.
சார், ஓபிஎஸ் வந்து இப்போ தேனியில் பேட்டி கொடுத்துருக்காரு. நாளை வந்து வேட்பாளர் அறிவிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் காலையில் தம்பிதுரை வந்து என்ன சொல்லியிருக்காரு, பத்தாம் தேதி வரைக்கும் டயம் இருக்கு, அதனால எப்போனாலும் அறிவிக்கலாம்.
அவங்க கூட்டு தலைமையில் தலைமையை யாருமே கீழே இருக்கவங்க மதிக்கலப்பா. ஃபஸ்ட்டு கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்லேயே ஓபிஎஸ் குரூப்பா, இபிஎஸ் குரூப்பா, காமராஜ் குரூப்பா, ஓஎஸ் மணியன் குரூப்பா, இப்படி நாலு குரூப்பாக போய்கிட்டு இருக்கு. ஸோ தலைமைக்கு யாருமே கட்டுப்படுறது மாதிரி தெரியலை.
இவங்களுக்குள்ள க சுமூகமாக முடிவெடுக்க முடியுமான்றதும் தெரியல. நாளைக்கு அறிவிக்கிறதா சொல்லியிருக்காரு துணை முதல்வர். ஆனால் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்து தேர்தலை நிறுத்துறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்டா சீஃப் செக்ரட்டரி அது மாதிரி தான் லெட்டர் எழுக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். தேர்தல் நடக்காது.